ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 50. இளமைப் பருவம். பகவான் பலவாறு பால லீலைகள் புரிந்தார். தன் அடியார்களுக்கு மிகுந்த ஆனந்தமளித்தார். சிறிது காலம் சென்றது. நான்கு குழந்தைகளும் வளர்ந்து இளமை பெற்று உறவினருக்கு மகிழ்ச்சி அளித்தன. பிறகு குருநாதர் வந்து குடுமிச் சடங்கு நடத்தி வைத்தார். அந்தணர்கள் நிறைய தக்ஷிணை பெற்றார்கள். நான்கு அழகான அரச குமாரர்களும் வளர்ந்தார்கள். மனம் கவருகின்ற எல்லையற்ற லீலைகள் புரிந்தனர். மனோவாக்காயங்களுக்கு எட்டாத பரம்பொருளான அதே பிரபு தசரதருடைய அரண்மனை அங்கணங்களில் விளையாடித் திரிந்தார். உணவருந்த அரசர் அழைக்கும் பொழுது குழந்தைகள் தமது சிறார் கூட்டத்தை விட்டு வருவதே இல்லை. கௌசல்யாதேவி அழைக்கச் சென்ற பொழுது பிரபு முழங்கால்களை முட்டிக்கொண்டு தவழ்ந்தோடுவார். எவரை வேதங்கள் அதுவல்ல இதுவல்ல எதுவுமல்ல என்று குறிப்பிடுகின்றனவோ, சிவபெருமானே அந்த சர்ச்சைக்கு இன்னும் முடிவு காணவில்லையோ, அவரை தாயார் பிடிவாதமாக பிடித்து விடலாம் என்று துரத்தி ஓடுகிறாள். குழந்தைகள் உடலெங்கும் புழுதி படிந்து வந்தன. அரசர் சிரித்துக்கொண்டே தாவி அணைத்து மடியில் வைத்துக் கொண்டார். குழந்தைகள் சாப்பிடுகின்றன. ஆனால் மனது கும்மாளம் போடுகிறது. இடைவெளி கிடைத்ததும் வாயில் தயிரன்னத்தை வீசிக்கொண்டே கூச்சலிட்டுக் கொண்டே இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். ஸ்ரீராமனுடைய மிகவும் எளிமையான மனம் கவர்கின்ற பால லீலைகளை சரஸ்வதி, சேஷன், சிவபெருமான், வேதங்கள் பாடியிருக்கிறார்கள். எவர்களுடைய உள்ளங்கள் இந்த லீலைகளில் ஈடுபடவில்லையோ அவர்களை விதி வஞ்சித்து விட்டது என்று கொள்ள வேண்டும். அவர்களுக்கு இளமை பருவம் வந்தவுடன் குருவும் தாய் தந்தையரும் அவர்களுக்கு முப்புரி நூல்கள் அணிவித்தனர். ரகுநாதன் சகோதரர்களுடன் கூட குருவின் வீட்டில் கல்வி கற்கச் சென்றார். சிறிது காலத்திலேயே அவர்களிடம் எல்லா வித்தைகளும் வந்து அடைந்தன. நான்கு வேதங்களும் எவருடைய மூச்சுக்காற்றோ அந்த ஹரியும் படித்தார் என்பது வேடிக்கையல்லவா? நான்கு சகோதரர்களும் கல்வி, பணிவு, நற்பண்புகள், நல்ல நடத்தைகளில் சிறப்புற்றனர். பிறகு அரசர்களின் விளையாட்டுக்கள் விளையாடினர். கைகளில் வில்லும் அம்பும் அதிக சோபையளித்தன.
அந்த ரூபத்தைப் பார்த்தாலே சராசரமெல்லாம் மோகித்துவிடும். அவர்கள் எந்த எந்த வீதிகளில் நடமாடினார்களோ அந்த வீதியில் வாழ்கின்ற ஆண் பெண் அனைவரும் அவர்களைக் கண்டு மனது அன்பினால் நெகிழ்ந்து விக்கித்துப் போயினர். கோசல நாட்டில் வாழும் மக்கள் ஆண் பெண் கிழவர்கள் இளைஞர்கள் யாவரும் கிருபையுள்ள ராமனை உயிரும் இனியவனாகக் கருதினார்கள். ஸ்ரீராமன் தன் சகோதரர்களையும் நண்பர்களையும் அழைத்துச் செல்வார். அன்றாடம் காடுகளில் வேட்டையாடுவார். மனதில் தூய எண்ணத்துடன் மிருகங்களைக் கொன்று ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து அரசரிடம் காண்பிப்பார். எந்த மிருகங்கள் ராம பாணத்தினால் அடிபட்டு இறந்தனவோ அவை உடலைத் துறந்து தேவலோகம் சென்றன. ஸ்ரீராமன் தன் தம்பிமாருடன் நண்பர்களுடனும் கூட உணவருந்துவார். தாய் தந்தையரின் ஆணையை நிறைவேற்றுவார். எவ்விதம் நகர மக்கள் மகிழ்வார்களோ அதே முறையில் கருணை கருவூலமான ஸ்ரீராமன் இசைவார். அவர் மனம் தோய வேத புராணங்களைக் கேட்பார். பிறகு தன் தம்பிகளுக்கு விளக்குவார். ரகுநாதன் காலையில் எழுந்ததும் தாய் தந்தை குருநாதர்களுக்கு சிரம் தாழ்த்தி வணங்குவார். அவர்கள் ஆணை பெற்று அரசின் காரியங்களை கவனிப்பார். அவருடைய நடவடிக்கைகளை பார்த்து பார்த்து அரசர் தசரதன் மனதில் பெருமகிழ்ச்சி கொண்டார். எவர் எங்கும் நிறைந்தவரோ, பிரிவு அற்றவரோ, சங்கல்பமற்றவரோ, பிறப்பற்றவரோ, குணமற்றவரோ, எவருக்கும் பெயரும் உருவமும் கிடையாதோ அந்த பரமேஸ்வரனான பகவான் ஸ்ரீமன் நாராயணன் பக்தர்களின் பொருட்டு பலவிதமாக ஒப்புவமை அற்ற லீலைகள் புரிகிறார்.